அனைவருக்கும் வணக்கம். சென்னை கொடுங்கையூர் பகுதியில் கண்ணதாசன் நகர், இந்த பஸ் டெர்மினஸ், இதுக்கு வெகு அருகாமையிலேயே ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு இருக்குது. ஸோ இந்த பஸ் டெர்மினஸ்க்கு சென்னையின் அனைத்து பகுதியிலிருந்தும் பஸ் சர்வீஸ் இரவு நேரங்கள் வரையும் கூட உண்டு. இந்த பஸ் டெர்மினஸ் புதிய கட்டுமானம் இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்து தெருவிலேயே ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த காமாட்சி அம்மன் கோவில் இருக்குது. இந்த காமாட்சி அம்மன் கோவில், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த சென்ட் ஜோசப் ஸ்கூல், இந்த கடைகள், இந்த பரபரப்பான இந்த தெரு, இதுலேயே நம்ம வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் கீழே ஒரு கடை, 2 சிங்கிள் பெட்ரூம் வீடு, மேலே ஒரு ஃபுல்லாக டபுள் பெட்ரூம் வீடு, ஆக மொத்தம் 3 வீடுகள், ஒரு கடை, இபி சர்வீஸ் 4 சர்வீஸ், இன்னும் மெட்ரோ வாட்டர், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் அலாட்மெண்ட் அப்ரூவல், இத்தனை வசதிகளோடையும் விற்பனைக்கு இருக்குது. ஸோ இதுக்கு மதிப்புங்கிறது, பழைய வீட்டுக்கான மதிப்புங்கிறது 85 lakhs நம்ம கோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பஸ் டெர்மினஸ்க்கு வெகு அருகாமையிலேயே வீடு அமையிறதுங்கிறது ஒரு லக்கியான விஷயமா நம்ம சொல்லலாம். ஸோ திரையில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றிகள்.